ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம்டா, தளபதி விஜயோட கில்லி படம் எப்படி இருக்கு. அதாவது ஏற்கனவே வந்த படம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்த அதே படம் எப்படி இருக்கு என்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையாகவே கில்லி வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு படம். அது வந்து உண்மையாகவே ஒரு டப்பிங் படம். மகேஷ் பாபுன்ற ஒக்கடு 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 ஆ ஒக்கடு ஓ ஒக்கடு ஓகே அப்படி தான் நினைக்கிறேன். அந்த படத்தோட ரீமேக் தான் வந்து எங்கிற கில்லி படம். அந்த படத்தை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி இந்த படம் இருக்கணும் என்ற தமிழ் ரீமேக் பண்ணின உரிமத்தை வந்து இவங்க வாங்கி செஞ்சுருந்தாங்க. உண்மையாகவே வந்து அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் பொருட்செலவில் எதிர் எதிர்பார்ப்புகளுக்கு பெரிய எதிர்பார்ப்போட உருவாக்கப்பட்ட படம் வந்து இந்த கில்லி படம். ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த அவங்க இருக்கிற வீடு, லைட் கோர்ஸ் எல்லாமே வந்து ஷெட். அது வரைக்கும் வந்து ஷெட்டண்டா இப்போ கார்ட்போர்ட் மட்டை அதுகளால் உருவாக்கப்பட்ட ஷெட். ஆனால் இந்த கில்லி படத்தில் வந்து ஃபுல்லாகவே கொங்கிரீட் கொங்கிரீட் தளங்களால் உருவாக்கப்பட்ட ஷெட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட பத்து ஏக்கர் காணிக்க வந்து கில்லியோட ஷூட்டிங் அவங்க இருக்கிறது இருக்கிற ஏரியா பிளேஸ், அந்த மேல் மாதிரி கோபுரம் மற்ற அந்த லைட் ஹவுஸ் எல்லாம் பத்து ஏக்கர் காணிக்க வந்து ஒரு செட்டாக போடப்பட்ட போடப்பட்டு இருக்கப்பட்ட படம் தான் இந்த கில்லி படம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மிகப்பெரிய ஹிட். கிட்டத்தட்ட அந்த படம் வந்து அப்போ ஒரு பெரிய பெரிய ஆக்டர்ஸாலேயே அந்த காலத்தில் ஃபீக்கில் இருந்த அந்த காலத்தில் தலை சிறந்த நடிகர்களாக போற்றப்பட்ட ஆக்டர்ஸாலேயே கொண்டு வர இயலாத கலெக்ஷனாக இருந்த ஒரு பெரிய கலெக்ஷன் ஐம்பது கோடி என்பது அசால்ட்டா ஐம்பது கோடி வசூல் வந்து வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஹிட்டான திரைப்படம். அதே மாதிரி டிரெக்டருக்கும் பேர் வாங்கி கொடுத்தது. அதை தாண்டி மிக முக்கியமாக வந்து மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் சில மியூசிக் டைரக்டருக்கு மிகப்பெரிய ஹிட் வாங்கி கொடுத்த படம். தமிழ் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி டைரக்டர் தரணி ஒவ்வொரு சீனையும் மாற்றி அமைச்சார். எதது விறுவிறுப்பாக கேளும், எந்தெந்த சீனைங்கிற மக்கள் விரும்புவாங்கன்றக்கு ஏற்ற மாதிரி தமிழ் ஆடியன்ஸுக்கு விருப்பமான முறையில் ஒவ்வொன்றும் மாற்றப்பட்டது. குறிப்பாக வந்து அந்த பாடல்களும் ஒவ்வொன்றும் விறுவிறுப்பாக மாற்றப்பட்டது. மெலோடி அதிலெல்லாம் கலந்து மெலோடி டைப்பில் வந்த பாடல்கள் எல்லாம் அந்த டப்பிங் டப்பிங் என்ற பேஸ் படத்தில் இருக்குது. ஆனால் தமிழ் டப்பிங் செஞ்ச இந்த படத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து விறுவிறுப்பான மாஸ் பாடல்களாக இருக்குது. உதாரணத்துக்கு வந்து அந்த அர்ஜுனது வில்லு சாங் வந்து அந்த பாடல் வந்து இருபது வருஷமாச்சு. இப்போ கூட ஒரு காரில் போய்க்க இல்லாட்டி பைக்கில் போய்க்க ஹெட்ஃபோனை போட்டு வந்து அந்த பாட்டை கேட்டிங்க சும்மா சும்மா பிட்டிச்சு கொண்டு போகும். அப்படி பிட்டிச்சு கொண்டு போகும், சும்மா பறக்கும் சரியா? அந்த அளவுக்கு ஒரு பைக். இப்போ கூட யாரும் டிரைவிங் பண்ணிக்க வந்து அந்த அர்ஜுனது வில்லு அர்ஜுனன் சொல்லு அந்த பாட்டு போட்டா தண்டவாட்டிலே அக்சிலேட்டர் மிதி வரும் இருக்கா, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கா இந்த பாட்டு போறாதுன்ற அளவுக்கு சம்பவம் பண்ண கத்துவாங்க. அப்ப அப்படி ஒரு ஃபேமஸான ஒரு பாடலை கொடுத்தவர் வந்து அந்த மியூசிக் ரைட்டர். உண்மையாகவே வந்து ஒவ்வொன்றுமே விறுவிறுப்பாக இருந்தது. அதே மாதிரி மக்கள் மனசுலேயே வந்து வேற லெவலில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு, அதே மாதிரி இந்த படத்துல த்ரிஷா அந்த காலத்துல வந்து அனைவரோட கனவு கன்னியா இருந்த த்ரிஷா வந்து திருப்ப எல்லாருமே கொண்டாடினாங்க இந்த ரீ ரிலீஸ்ல. இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு டிரெக்டர் தளபதி விஜய் எந்த அளவுக்கு காரணமோ அதுக்கு சரிசமமா சில நேரங்களில் அதை தாண்டியும் வந்து பெரிய ஒரு பங்கு வகித்தேன்னு சொன்னா என்றைக்குமே மாற்றம் இல்லை. செல்லம் நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்கள் உண்மையாவே அந்த படத்துல அப்படி ஒரு நடிப்பு, எல்லாராலையுமே ரசிக்கப்பட்ட ஒரு வில்லத்தனம். இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொருவரும் கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டேட்டஸ் விடுற அளவுக்கு அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஒரு வில்லத்தனம். இது வரைக்கும் முத்துப்பாண்டி அந்த பேருக்குரிய ஒரு தனி கெத்து இன்றைக்கு வரைக்கும் பேணப்பட்டு வருது. அது காரணம் அப்ப பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய திறமை. இன்றைக்கு வரைக்கும் வந்து அந்த நடிப்பு எல்லாரும் ரசிக்கப்படுது. இன்றைக்கு அந்த பிரகாஷ்ராஜோட கேரக்டர் ஸ்கிரீன்ல என்ட்ரி ஆகிக்க அடிக்கப்பட்ட விசில் சத்தங்கள், கத்தப்பட்ட கத்தல்கள் எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா? சும்மா வேற லெவல்ல சம்பவமா இருக்கு. அதே உண்மையாவே கில்லி என்றாலே முதலாவது ஜாபத்துக்கு வாரது, முதலாவது நினைவுக்கு வாரது வந்து எங்களுடைய முத்துப்பாண்டி பிரகாஷ்ராஜ். அது எக்காரணத்திலே நாங்க மறக்க இயலாது என்று சொன்னா மறக்க இயல்ற மாதிரி சம்பவம் இல்லை. எந்த காலத்திலேயும் வந்து பிரகாஷ்ராஜுடைய கில்லி அந்த நடிப்பு வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த படம் அப்பவே அவ்வளோ வசூல் பெற்ற படம். ஆனா கிட்டடியில வந்து இந்த கில்லி பட சாங்கெல்லாம் வந்து திருப்ப வேற லெவல் ஹிட் ஆகிட்டு, அதாவது அந்த மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் அவர்களுடைய லைவ் இன் கான்சர்ட் வந்து நடந்தது. எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு அவர் முதல் முதலாக லைவ் இன் கான்சர்ட் செய்தார். அப்போ அந்த டைம் வந்து அவர்கிட்ட மகன் பாடின கில்லி பட பாடல்கள் அனைத்துமே வந்து உலகளாவிய உலகளாவிய ரீதியில வந்து வைரல் ஆகிட்டு, ஏற்கனவே வந்து அந்த காலத்திலேயே வந்து இந்த யூடியூப் இன்டர்நெட் அதில் பெருசாக இல்லாத காலகட்டங்களிலேயே வந்து கண்டமுட்டு கண்டம் தாவி அந்த அப்படி போகிற பாட்டு எல்லாம் வந்து இப்போ பிரபலமானது. இந்த பாடல்கள் அனைத்துமே பிரபலமானது. ஆனா இப்ப இந்த காலகட்டத்தில் அனைத்து பாடலும் வந்து வேர்ல்டு வைஸ் வந்து நல்ல ரீச் ஆயிட்டு, இதுக்கங்கால இவ்வாறான நிகழ்வுகள் நடந்துட்டு கேட்க ஒரு அறிவிப்பு, கில்லி ரீ ரிலீஸ். அப்ப ரசிகர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் என்று சொன்னா தலைவர்கிட்ட ஏற்கனவே லியோ படம் வந்தது, அதுக்கடுத்தா வந்து கோட் படம் வரப்போகுது. அதுக்குள்ள வந்து தளபதி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா கில்லி படம் ரீ ரிலீஸ். அதுவும் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னம் எங்கிற விஜய் அண்ணாவை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் வந்து இப்போ கிடைக்காது. எப்படி பார்த்தாலும் ஆனால் அந்த ஃபீலை அந்த படத்தை பாக்கிய கொண்டு வரலாமில்ல. அப்போ ரீ ரிலீஸ் என்றோன்னே எல்லாரும் வந்து உற்சாகமாக போவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு தரவுல யாரும் கொண்டாடுவாங்க, இந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகும் எத்தனை பேர் நச்சாக்கலன்னு தெரியல. தியேட்டர் ஃபுல்லாக சனம். இன்றைக்கு வந்து உதாரணமாக நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். ராயா தியேட்டரில் பத்தொன்பதாம் தேதி போகிற போகிறேன்ட்டாங்க. விடியவே ஹவுஸ்ஃபுல். என்னால் விடிய பார்க்கலாம் போட்டது சரியா. இரவு பார்த்தேன், இரவு வந்து ஹவுஸ்ஃபுல் ஃபுல்லாக. அந்த வீடியோ நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து எல்லாரும் சீட்டெல்லாம் நிறைஞ்சிட்டு. ஆனால் கண்ணாலே பிறகு ராஜா தியேட்டரில் இரவு ஒன்பதரை ஷோவும் மூன்று நாளாக போடுறாங்க. சனி ஞாயிறு எல்லாம் ஒன்பதரை ஷோன்றது லிஸ்டிலே இல்லாமல் இருந்தா லியோபரம் வந்த மட்டும்தான் வந்து ஒரு அந்த செலிப்ரேஷன் டைம் வந்து ரெண்டு இதெல்லாம் போட்டாங்க. அதுக்கு பிறகு வேற எந்த ஒரு படத்துக்குமே வந்து ஒன்பதரை ஷோ போடல. ஆனால் இப்போ கில்லி படத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னம் வந்த கில்லி படத்துக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் போட்டிருக்கிறாங்க. ஆடியன்ஸும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. அதே நேரம் மக்கள் தியேட்டர்ல செலிப்ரேட் பண்றாங்க. வீடியோ பாருங்க, ஆடி சும்மா அப்படி போற பாட்டுக்கு ஆடுறாங்க. அர்ஜுனது வில்லு பாட்டுக்கு சும்மா பூஸ்பமா க கத்தி குள்ளரி கொண்டு நிக்கிறாங்க. அதே நேரம் வந்து அந்த என்ன பாட்டு கொக்கர கொக்கரக்கோ அதுக்கெல்லாம் வந்து சும்மா ஸ்கிரீனுக்கு முன்னால வந்து தெறிக்க விடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து கில்லியோட ரீச் இன்றைக்கு வரைக்கும் குறையாமலே இருக்கு. அதே மாதிரி வந்து கதைக்களம் என்று பார்க்க வந்து எத்தனையோ பேர் ஃபீலை போட்டாங்க கொண்டாங்க, எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு. இப்போ அதாவது அந்த காலத்துல பார்த்தாக்கள் வந்து எத்தனையோ பேர் சொன்னாங்க, அந்த காலத்துல வந்து நாங்க கொஞ்சம் சின்ன பிள்ளையில இருந்தோம், கத்தி குளறி செலிப்ரேட் பண்ணா போட்டு மிஸ் பண்ணினாங்க. ஆனா இந்த இப்போ வந்து இருபது வருஷத்துக்கு பிறகு எனக்கு வேற லெவல்ல சந்தோஷமா இருக்கு, பிடிச்சிருக்கேன்னாங்க. அதே நேரம் இப்போ அதாவது அந்த படம் வந்தா பிறகு வந்து பிறந்தாக்கள் ஒரு பன்னெண்டு பதினாறு பதினேழு வயசு படியங்கள் கூட அந்த படத்தை வந்து புதுசாக பார்க்குற மாதிரி அவ்வளவு அவைகளுக்கு பிடிச்சிருந்தது. மற்றது பெண்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து வயசு போற ஆட்கள்ல இருந்து எல்லாருமே வந்து பார்த்துருந்தாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணி இவ்வளோ சப்போர்ட்னு சொன்னா பிளாக் போஸ்டர் ஹிட் அப்பவே, இப்போ ரீ பிளாக் போஸ்டர் ஹிட் அடிச்சோன்னு இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் போய்கொண்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் இந்த நாலு நாள் கறந்துட்டு ஹவுஸ்ஃபுல் ஆகிக்கொண்டே இருக்குது. அதே வந்து ஒரு நாள் முதலாவது நாள்லயே பத்து கோடி கலெக்ஷன் ஜோசிச்சு பாருங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படியும் அந்த படத்தின் படம் ரிலீஸ் ஆகிக்க இருந்த பட்ஜெட்டை விட இப்ப எப்படியும் கிட்டத்தட்ட நெருங்கிடும். ஓகே, உண்மையாவே எல்லாருக்குமே புஷ்பமா இருக்கு. அதே மாதிரி என்னை குறிப்பிட்ட காலத்துல வந்து இன்னும் ஒரு வருத்தமான செய்தான் தளபதி இனிமேல் பரன் அரசியலுக்கு வந்தா பரன் நடிக்க மாட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் அதாவது இருக்கிற படங்களை முடிச்சா பிறகு வந்து தானே நீ அரசியலுக்கே முழுக்க முழுக்க இறங்கி மக்கள் சேவையில இறங்க போறேன்னு சொன்னாரு. உண்மையாவே நல்ல ஒரு விஷயம். என்று சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பரவாப்ப பரவாய்ப்பு இழந்தோ இல்லாட்டி வேற ஒரு காரணத்துக்காக இல்லை, இன்றைக்கு ஒரு நா ஒரு படத்துக்கு நூறுலேருந்து இருநூறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா இருக்கிற தளபதி அவர் வந்து அவருக்கு பரவாய்ப்போ இல்லாட்டி அவர் அடுத்தடுத்து கொடுத்த படங்கள் எல்லாமே இப்ப ஹிட் படம் தான், எதையுமே தோல்வி படம் என்று இல்லை. அப்படி இருக்கிற ஒருவர் வந்து மக்கள் சேவைக்காக அரசியலுக்கு இறங்குற உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். யாரென்றாலும் அரசியலுக்கு வரலாம், ஆனா என்ன நல்ல செய்யணும் மக்களுக்குங்கிற தளபதியும் நல்ல செய்வார்னு நம்புறோம். கட்டாயம் ஏண்டா அவர் அரசியலுக்கு வர முன்னமே ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வேறு லெவலில் செஞ்சு கொண்டிருக்கிறாரு, அந்த ஒரு நம்பிக்கை தான். அதே மாதிரி வந்து காசு பணம் இவருக்கு தேவையில்லை, இவருக்கு ஏகப்பட்ட காசு பணம் இருக்கு. அதால வந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து எவ்வளவு செலவழிக்கலுமோ அரசாங்கத்தின் நிதியை அவரும் சேர்ந்து செலவழிப்பாரு. இவருக்கு அந்த சுரண்ட எல்லாமே இருக்காது, சரியா? அப்போ உண்மையாகவே வந்து தளபதி ரசிகனா இந்த விஷயத்துக்கும் பெருமைப்படுறேன். உண்மையாகவே வந்து ஒருவேளை இப்படி தளபதி இப்படி படமே நடிக்காம போட்டு ரெண்டேக்கு வந்து அடுத்தடுத்து சில படங்களை ரீரிலீஸ் பண்ணி தான் பார்த்து கொண்டாட வருமோ சந்தோஷப்பட வருமோ என்று மனசுக்கு தோணினாலும் எங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். அட்லீஸ்ட் தொடர்ந்து படம் நடிக்காட்டியும் அட்லீஸ்ட் வருஷத்து வருஷத்துல ஒரு படம் அந்த அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தொடர்ந்து படம் நடிக்காட்டியும் ஒரு மூன்று வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் இருந்தாலும் நல்லா இருக்குமே என்ற மாதிரி இருக்கும். இனி எல்லாமே அவர் யோசிக்கணும், அவ்வளோதான். ஓகே, குறிப்பாக இந்த வீடியோ எதுக்காக நான் மேக் பண்ணேன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். எனக்கு கில்லிபுரம் பார்த்தோன்னே நான் மிஸ் பண்ணினேன் என்று சொன்னால் அந்த படத்தை வந்து தியேட்டரில் பார்க்கலையேன்ட்டு அப்போ பள்ளிக்கூடத்தில் ஹரிக்கைக்கு யோசிச்சாங்க. எனக்கும் உண்மையாக நல்ல ஃபீலாக இருந்தது. ஆனாங்கிற மக்கள் அந்த ஒரு அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்த படத்துக்கு இப்போ கொண்டாடின வரவேற்பு, அதே நேரம் அந்த ரீரிலீஸ் பண்ண கேம் இவ்வளவு வேற லெவல் வெற்றியை கண்ட ஒரு படம். உண்மையாகவே வந்து இதை பற்றி கதை காட்டி அர்த்தம் இல்லாமல் போயிடும். அந்த பாடல் வந்து இந்த கில்லி படத்தில் இருக்க அனைத்து பாடலுமே உங்களை உங்களை ஒரு கில்லி படத்தில் இருக்கிற அனைத்து பாடல்களுமே உங்களோட பிளேலிஸ்ட்டில் மிக முக்கியமான பிளேலிஸ்ட்டாக இருக்கும்னு நம்புறேன். ஓகே, இது வரைக்கும் கில்லி படமாக பார்க்காட்டி தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன சொன்னால் இன்றைக்கு வரைக்கும் ராயாவிலையும் போது காயிஸ்லையும் போது வேர்ல்டு வைஸாக போய் கொண்டிருக்கு. ஜால்பாத்து படியங்கள் யாழ்ப்பாணத்து ஆக்களை இது வரைக்கும் மிஸ் பண்ணியிருந்தா ராயாவில் ஓடிக்கொண்டே இருக்குது, கட்டாயம் போய் பாருங்க, சரியா? மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.